வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சோசியாலஜிக்கும் ஹிஸ்டரிக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் அதை பற்றி மட்டும்தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம ஆல்ரெடி சோசியாலஜிக்கு ஒரு இன்ட்ரோடக்ஷன் வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்த்துட்டு வந்தீங்கன்னா அந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் எளிமையாக புரியும். அந்த வீடியோ இன்னும் பார்க்கல அப்படின்னா ஐ பட்டனில் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி அந்த வீடியோ வாட்ச் பண்ணிட்டு வாங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதன் மூலம் பல வீடியோஸ் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து வந்துட்டுருக்கு. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது சோசியாலஜி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சமுதாயம் எப்படி செயல்படுது, மக்கள் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க எப்படி தொடர்பு படுத்திக்கிறாங்க, இங்கே ஃபேமிலி அப்படிங்கிறது எப்படி இருக்குது, கேஸ்ட் சிஸ்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது, பணக்காரன் ஏழை அப்படிங்கிற வித்தியாசம்லாம் எப்படி இருக்குது, வறுமை வேலைவாய்ப்பு இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக அந்த சொசைட்டியை பற்றி ஒரு சயின்டிஃபிக் ரீதியாக படிக்கிறது அப்படின்னா அது சோசியாலஜி அப்படின்னு சொல்லலாம். வரலாறை பொறுத்த வரைக்கும் முன்னாடி நடந்த பாஸ்ட் ஈவெண்ட்ஸை ஒரு குறிப்பிட்ட டேட்டாவை வச்சு பாஸ்டில் இந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத படிக்கிறது ஹிஸ்ட்ரி. இப்போது சோசியாலஜி அப்படிங்கிற கான்செப்டுக்கு ஹிஸ்ட்ரி அப்படிங்கிற ஒன்று ரொம்பவும் இன்றியமையாத ஒன்றா இருக்குது. பழைய ஒரு சோசியாலஜிஸ்ட் வந்து ஒரு ப்ராப்ளத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் அப்படின்னா ஹிஸ்டரியிலேருந்து தான் டேட்டாவை எடுத்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அதுக்கு இடையில இருக்கிற ரிலேஷன்ஷிப் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். இப்போது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, study of society and past events. அதாவது இப்போ இருக்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சோசியாலஜி. சோசியாலஜியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஹிஸ்ட்ரியில் இருக்கிற அந்த பாஸ்ட் ஈவெண்ட்ஸை பற்றி தெரிஞ்சால் மட்டும்தான் இப்போ சொசைட்டியில் இருக்கிற விஷயத்தை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். உதாரணமாக இந்தியாவில் ஜாதி அப்படிங்கிற விஷயங்கள் இப்போ இருக்குது. இதை பற்றி ஒரு சோசியாலஜிஸ்ட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜாதி எங்கேருந்து வந்துச்சு அப்படிங்கிற அந்த ஹிஸ்ட்ரியை வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போது இந்தியாவில் மனுஸ்மிருதி அப்படிங்கிற கான்செப்ட்லேருந்து வர்ணா சிஸ்டம், அதுலேருந்து தான் ஜாதி அப்படிங்கிற அடிப்படை உருவானது. இந்த ஒரு டேட்டா இருந்தால் மட்டும்தான் ஜோசியால் சோசியாலிஸ்டால இந்த ஜாதி அப்படிங்கிறதோட எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு, அதோட ப்ராப்ளம்ஸ் என்ன அப்படிங்கிறத தெளிவாக படிக்க முடியும். இதற்கு கண் கண்டிப்பாக ஹிஸ்ட்ரி வந்து உதவுது. அதுக்கப்புறம் இதோட சோசியாலஜிஸ்ட் வந்து இப்போது கரண்ட்ல இருக்கிற ஒரு சொசைட்டியை பற்றி படிக்கணும் அப்படின்னா இந்த சொசைட்டி இதுக்கு முன்னாடி எங்கேருந்து எவால்வ் ஆகி வந்துச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணமாக நியூக்ளியர் ஃபேமிலிஸ் அப்படின்லாம் இப்போ நிறையா இருக்குது. முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கூட்டு குடும்பமாக தான் எல்லாமே இருந்தாங்க. இப்போது டெக்னாலஜிஸ் வந்து வளர வளர எல்லாரும் சிட்டிஸை நோக்கி குடும்பத்தை ஷிஃப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நியூக்ளியர் ஃபேமிலிஸ் வந்து நிறைய உருவாகுது. இப்போ இந்த இந்த சொசைட்டி மிகப்பெரிய மாற்றங்கள் உட்படும் பொழுது அதோட விளைவுகளை ஹிஸ்ட்ரியில் இருக்கிற டேட்டாவை வச்சு தான் சோசியாலஜிஸ்டால் தெரிஞ்சுக்க முடியும். ஒரு விஷ் ஒரு காசோட எஃபெக்டை வந்து நம்ம பாஸ்ட் ஹிஸ்ட்ரியில் இருக்கிற டேட்டாவை வச்சு தான் தெரிஞ்சுக்க முடியும். உதாரணமாக இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் அப்படிங்கிற ஒரு பெரிய சோசியல் சேஞ்ச் வந்து நடந்துச்சு உலகத்தில். அதன் விளைவாக புதிய புதிய தொழிற்சாலைகள் அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சு, புதிய புதிய வேலை வாய்ப்புகள் உருவானுச்சு, தொழிலாளர்கள் அப்படிங்கிறவங்களுக்காக புதிய புதிய சட்டம்லாம் உருவானுச்சு. அதனுக்கு கீழே தொழிலாளர்கள் ஆர்கனைஸ் பண்ணப்பட்டாங்க. அதனால நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிச்சு. அவங்க வறுமை அப்படிங்கிறது படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிச்சு. இப்படி நம்ம ஒன்று ஒன்றா சொல்லிட்டு போகலாம். இப்போது அந்த தொழில் புரட்சி அப்படிங்கிற விஷயம் வந்து ஹிஸ்ட்ரியில் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் சோசியாலிஸ்ட் சோசியாலிஸ்ட் வந்து தொழிலாளர்கள் அவங்களுக்கு இப்போ என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது, இதற்கு முன்னாடி என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கு இருந்துச்சு அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணுறதுக்கு இந்த ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அடுத்ததாக சோசியாலஜி எதை பற்றி படிக்குது அப்படின்னா, அவங்க நிறையா டேட்டாஸை கலெக்ட் பண்ணி அந்த டேட்டாஸ் இருக்கு அந்த டேட்டாஸில் இருக்கிற விஷயத்த படிக்கிறாங்க. ஆனால் ஹிஸ்ட்ரி என்ன பண்ணுது அப்படின்னா பழைய டாக்குமெண்ட்ஸ், கல்வெட்டுகள் இது மூலமாக டேட்டாவை கலெக்ட் பண்ணி அதன் அடிப்படையில் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. இப்போது டெமோக்ரஸி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா எல்லாருக்குமே சட்டம் வந்து ஒரே ஈக்குவலாக இருக்கும், எல்லாரும் சட்டத்தின் கீழ் அனைவரும் சமம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பேசுகிறோம். அப்படிங்கும் பொழுது இதுக்கு முன்னாடி பாஸ்டில் இப்போ நம்ம கரண்ட்டாக எவால்வ் ஆகி இருக்கிற இந்த சூழ்நிலைக்கு முன்னாடி இந்த சொசைட்டி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக ஒரு சோசியாலஜிஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக ஹிஸ்ட்ரியில் பிரிட்டிஷ் பீரியடில் இந்தியாவில் நடந்த அந்த ஃப்ரீடம் மூமெண்ட்ஸ் அதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஹிஸ்ட்ரி நிறைய டேட்டாஸை சோசியாலஜிக்கு கொடுக்குது. அதனால் சோசியாலஜியும் ஹிஸ்ட்ரியும் எப்போவுமே ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையதாக இருக்குது. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஹிஸ்ட்ரி இல்லாமல் சோசியாலஜி இல்லை, அதே நேரத்தில் சோசியாலஜி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இல்லாமல் ஹிஸ்ட்ரி இல்லை. சோசியாலஜி இல்லாமல் ஹிஸ்ட்ரி இல்லை அப்படிங்கிறதுக்கு இப்போது கொரோனா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம உதாரணமாக எடுத்துக்கலாம். இப்போது கொரோனா பீரியட்ஸில் பீப்புள் வந்து எப்படி வந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணாங்க அப்படிங்கிற அந்த டேட்டாவெல்லாம் இப்போது சோசியாலஜிஸ்ட்கிட்ட இருக்கும். ஃப்யூச்சரில் இதே மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலை உருவாகும் பொழுது ஆல்ரெடி நம்மக்கிட்ட அந்த டேட்டா வந்து இருக்கிறதுனால அந்த டேட்டா அப்போ ஃப்யூச்சரில் கண்டிப்பாக தேவைப்படும். அதுக்கு தான் சோசியாலஜியும் கண்டிப்பாக ஹிஸ்ட்ரியோட இணைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அடுத்ததாக வரலாறு, கலாச்சாரங்கள் மற்றும் பாரம்பரியங்கள் அப்படி அதெல்லாம் எப்படி உருவானுச்சு அப்படிங்கிறத படிக்கிறது ஹிஸ்ட்ரி. அந்த பாரம்பரியங்கள், வரலாறு அதெல்லாம் இப்போ ப்ரெசன்ட்ல இருக்கிற சொசைட்டியோட எப்படி செயல்படுது, அதோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத படிக்கிறது சோசியாலஜி. ஸோ சோசியாலஜியும் ஹிஸ்ட்ரியும் எப்பவுமே ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையதாக இருக்குது. இந்த பாயிண்ட்ஸ்லாம் நீங்கள் கண்டிப்பாக நோட் பண்ணுங்கள். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த பாயிண்ட்ஸை உங்களுக்கு நல்ல மார்க்கை ஸ்கோர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நீங்கள் இந்த ஒரு ஒரு ஸ்லைடையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இந்த வீடியோட எண்டுக்கு நம்ம வந்துட்டோம்.